தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் நேற்று சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பிறகு வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது. சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் 97.37 லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்களின் பெயர்கள் இறப்பு, இடம்பெயர்வு, ஆள் இல்லாமை, இரட்டை பதிவு மற்றும் SIR படிவங்களை சமர்ப்பிக்காதது போன்ற காரணங்களுக்காக நீக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். இந்த நீக்கங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டின் வரைவு வாக்காளர் பட்டியலில் மொத்தம் 5,43,76,756 வாக்காளர்களின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் 2,66,63,233 ஆண்கள், 2,77,06,332 பெண்கள் மற்றும் 7,191 மூன்றாம் பாலினத்தவர் உள்ளனர். இது அக்டோபர் 27, 2025 அன்று இருந்த 6,41,14,587 வாக்காளர்களை விட 97,37,831 குறைவாகும் என்று அவர் கூறினார். சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு பிறகு தயாரிக்கப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியல் இந்திய தேர்தல் ஆணையத்தின் படி ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் என இரண்டு வழிகளிலும் கிடைக்கும். தமிழ்நாட்டில் உள்ள தகுதியான வாக்காளர்கள் தங்கள் பெயர்கள் வரைவு வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை பின்வரும் வழிகளில் சரிபார்க்கலாம். பூத் லெவல் அதிகாரிகள் வசமுள்ள வாக்காளர் பட்டியல். உங்கள் பகுதிக்கு பொறுப்பான BLOவை அணுகி அங்குள்ள வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கலாம். தலைமை தேர்தல் அதிகாரி தமிழ்நாடு இணையதளம் CEO Tamil Nadu அதிகாரப்பூர்வ இணையதளமான elections.tn.government.in சென்று ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2026 என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து உங்கள் பெயரை தேடலாம். மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் இணையதளங்கள். உங்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரியின் இணையதளத்திலும் இந்த பட்டியல்கள் கிடைக்கும். ECINET mobile செயலி. ECINET என்ற மொபைல் செயலியையும் பதிவிறக்கம் செய்து அதன் மூலம் உங்கள் பெயரை சரிபார்க்கலாம். வெளியிடப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் விடுபட்டிருந்தால் நீங்கள் படிவம் 6 பூர்த்தி செய்து சமர்ப்பிக்க வேண்டும். படிவம் 6 என்பது புதிய வாக்காளர் பதிவிற்கான படிவமாகும். இந்த படிவத்துடன் உங்கள் வயது மற்றும் வசிப்பிடத்திற்கான ஆதார ஆவணங்கள் மற்றும் ஒரு சமீபத்திய பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஆகியவற்றை இணைக்க வேண்டும். இந்த படிவத்தை ஆன்லைனிலோ அல்லது நேரடியாக உங்கள் பகுதி BLவிடமோ இந்த படிவத்தை ஆன்லைனிலோ அல்லது நேரடியாக உங்கள் பகுதி BLOவிடமோ சமர்ப்பிக்கலாம். ஆன்லைனில் சமர்ப்பிக்க இந்திய தேர்தல் ஆணையத்தின் இணையதளமான voters.eci.government.in அல்லது ECINET செயலியை பயன்படுத்தலாம். இதற்காக சிறப்பு முகாம்களும் நடத்தப்படும். அதன் தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும். படிவம் 6 புதிய வாக்காளர் பதிவு. படிவம் 6A வெளிநாட்டு வாக்காளராக பதிவு செய்ய. படிவம் 7 வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயரை நீக்க. படிவம் 8 விவரங்களை புதுப்பிக்க அல்லது திருத்த. இந்த அனைத்து படிவங்களையும் elections.tn.government.in download forms ASPX அல்லது voters.eci.government.in என்ற இணையதளங்களில் இருந்து பதிவிறக்கம் செய்யலாம். ஒவ்வொரு படிவத்தையும் நிரப்புவதற்கான வழிகாட்டுதல்களும் இந்த இணையதளங்களில் கிடைக்கும். இந்நிலையில் 16 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய சென்னை மாவட்டத்தில் SIR பணிகள் தொடங்குவதற்கு முன் மொத்தமாக 40,04,694 வாக்காளர்கள் பதிவாகியிருந்தனர். இதில் SIR மூலம் சுமார் 14,25,000 வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து 25,79,676 வாக்காளர்கள் மட்டும் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். இதனால் மொத்த வாக்காளர்களில் 35.58% பேரின் பெயர்கள் வரைவு பட்டியலில் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நீக்கப்பட்டவர்களில் இடம்பெயர்ந்தவர்கள் சுமார் 12,22,000 பேராகவும் உயிரிழந்தவர்கள் சுமார் 1,56,000 பேராகவும் உள்ளனர். மேலும் இரட்டை பதிவுகள் கொண்ட 18,772 வாக்காளர்களின் பெயர்களும் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன. அதிக அளவில் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ள தொகுதிகளாக அண்ணா நகர், தியாகராய நகர், வில்லிவாக்கம், ஆயிரம் விளக்கு மற்றும் வேளச்சேரி ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. SIR பணிகளுக்கு முன்பு அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதியில் 2,80,422 வாக்காளர்கள் இருந்த நிலையில் அவர்களில் 1,18,287 பேரின் பெயர்கள் தற்போதைய வரைவு பட்டியலில் காணப்படவில்லை. அடுத்தபடியாக தியாகராய நகர் தொகுதியில் 40.76% வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். அதாவது 95,999 வாக்காளர்களின் பெயர்கள் வரைவு பட்டியலில் இடம்பெறவில்லை. இதேபோல் விருகம்பாக்கம் தொகுதியில் சுமார் 1 லட்சம் பேரும், துறைமுகம் தொகுதியில் 69,000 பேரும், எழும்பூரில் 74,000 பேரும், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் சுமார் 90,000 பேரும், கொளத்தூர் தொகுதியில் 1 லட்சம் வாக்காளர்களும் நீக்கப்பட்டுள்ளனர். மாறாக சென்னை மாவட்டத்தில் குறைந்தபட்சமாக வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ள தொகுதியாக டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் அமைந்துள்ளது. இங்கு இடம்பெயர்ந்தவர்கள் 47,000 பேராகவும் உயிரிழந்தவர்கள் 7,000 பேராகவும் கண்டறிய முடியாதவர்கள் 1,148 பேராகவும் இருந்து மொத்தமாக 56,000 பேர் வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை. சென்னை மாவட்டத்தில் அதிக அளவில் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதற்கு பலர் தொகுதி மாற்றம் செய்திருப்பதே முக்கிய காரணமாக இருக்கலாம் என சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே பெயர் சேர்த்தல், நீக்கம் உள்ளிட்ட வாக்காளர் தொடர்பான பணிகளுக்காக அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் இன்று மற்றும் நாளை சிறப்பு முகாம்கள் நடைபெறும் என சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.